வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோ நம்ம போட்டிருந்தப்போ அந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இப்போது நமக்கு தொடர்ச்சியாக மழை இருக்கிறதால நம்ம அடினியம் செடிகளை uproot பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான பதிலை ஒரு வீடியோவாக நம்ம ஷேர் பண்ணோன்னா பார்க்குற மற்ற உறவுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. பொதுவாக நமக்கு செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரை தாங்க நல்ல மழைக்காலமாக இருக்கும். இந்த சமயங்களில் தான் நமக்கு அடினியம் செடிகள் தன்னோட வளர்ச்சியை நிறுத்திடும். பொதுவாக அடினியம் செடிகள் நல்ல வெயில் விரும்புகிற தாவரம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த நான்கு மாதங்கள் தொடர்ந்து மழை இருக்கிறதாலையும் அடினியம் செடிகளில் வளர்ச்சி இருக்கிறது இல்லைங்க, அப்படியே நின்றுடும். அதே மாதிரி இந்த சமயங்களில் அடினியம் செடிகள் நமக்கு பூக்கள் கொடுக்கறதும் இல்லைங்க. இந்த சமயத்தை தான் நம்ம வந்து அடினியம் செடிகளுக்கான டோர்மன்சி பீரியட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நேரம் நம்ம அடினியம் செடிகளை uproot பண்ணி வைக்கலாங்க, அது ஒன்றும் தப்பில்லை. ஆனால் நம்ம செப்டம்பர் மாதம் வைக்கலாம், நம்ம இந்த மாதமே uproot பண்ணி வைக்கலாமான்னு சொல்லி அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இப்போது நமக்கு விழுகிற மழை வந்து தொடர்ச்சியாக விழுகிறது இல்லைங்க, குறிப்பிட்ட நேரம் தாங்க விழுகுது. மற்ற நேரங்களில் மண் வந்து நல்லாவே நமக்கு காஞ்சிடுது. குறிப்பிட்ட சில நேரம் மட்டும் நமக்கு மழை விழுகுதுங்க. அதே மாதிரி நல்லா காற்றுமே அடிக்கிறதால நமக்கு அந்த இடைவெளியில் மண் வந்து நல்லா காஞ்சிடும். அப்படிங்கிறதுனால மண்ணில் ஈரப்பதம் வந்து தொடர்ச்சியாக தேங்கி நிற்கிறதில்ல. அதனால் இந்த மழை வந்து நமக்கு பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காதுங்க. அதே மாதிரி இப்போ நம்ம uproot பண்ணோன்னா நம்ம ஆறு மாதத்துக்கு வந்து நம்ம செடிகளை uproot பண்ணியே வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு அடினியம் செடிகளுக்கு பாதிப்பு இல்லை தான் அப்படின்னா கூட நம்ம ஒரு நான்கு மாதங்கள் மட்டும் அதை uproot பண்ணி வச்சுருந்தா போதுங்க. செப்டம்பரில் நம்ம uproot பண்ணும்போது நான்கு மாத காலம் மட்டும் நம்ம uproot பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக நல்ல மெச்சூர்டான அடினியம் செடிகளை பத்து மாதம் கூட uproot பண்ணி நான் நட்டு வச்சுருக்கிறேங்க. அது நல்லாவே நமக்கு வந்திருக்குது. அது மாதிரி uproot பண்ணி வைக்கிறதால நமக்கு எந்த பாதிப்பும் வராது. குறைஞ்சது ஒரு ரெண்டு வருடங்களாவது ஆன அடினியம் செடிகளை தான் நம்ம இது மாதிரி மூணு மாதங்கள் அந்த மாதிரி uproot பண்ணி வைக்கணுங்க. ரொம்ப சின்ன நாற்றுகளை uproot பண்ணோன்னா நம்ம ரொம்ப நாள் வைக்கிறது சரியாக வராதுங்க. நாற்றுகளுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடும். நம்ம ஒரு வருடத்துலேருந்து ரெண்டு வருடத்துக்கு ரெண்டு வருடத்துக்கு உள்ள செடிகளை நம்ம ரீபாட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ uproot பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வேர்களை வெட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வெட்டிட்டு அந்த காயங்கள் ஆறுறதுக்கான ஒரு இடைவெளி மட்டும் கொடுக்கணுங்க. ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் மட்டும் வச்சுருந்தோன்னா போதும். அப்படியே அதை நம்ம ரீபாட் பண்ணி வச்சிடணும். ஆனால் ரெண்டு வருடங்களுக்கு மேலே ஆன நல்ல மெச்சூர்டான அடினியம் செடிகளை நம்ம ரீபாட் பண்ணி நான்கு அல்லது ஆறு மாதம் வரை கூட வச்சுருக்கலாங்க, தப்பில்லை. நீங்கள் அது மாதிரி நல்ல மெச்சூர்டான அடினியம் செடிகளை uproot பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செப்டம்பரில் செய்யுங்க. அந்த சமயங்களில் அப் நானுமே uproot பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணுறேங்க. அதை எப்படியெல்லாம் uproot பண்ணலாம், அதை என்னெல்லாம் பண்ணி நம்ம திரும்ப அதை எப்போ நடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.